ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூட்டி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேற்று வந்து காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் அப்பப்போ நான் என்னென்ன வேலைகளெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த டைட்டில் கீழே வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி அந்த விலாகோட கண்டினியூ வீடியோ தான் இது. வந்து சாயங்காலமாக 4 மணிக்கு மேலே வந்து நான் என்னுடைய பூஜை வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஆடி 4வது வெள்ளி, அது இல்லாமல் வரலட்சுமி விரதம், பௌர்ணமி வரும், மூணும் ஒரே நாளில் வந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நான் இன்றைக்கி வந்து ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் தொடர்ந்து வந்து அம்மனுக்கு கூழ் வச்சு படையல் பண்ணிகிட்ருக்கிறேன். அது இந்த வாரம் வந்து நான் பண்ணுறேன். அதை நான் எப்படி பண்ணினேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருந்தது நேற்று விலாகில் வந்து காமிச்சிருப்பேன். மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் வந்து நான் வேலை செஞ்சிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சாயங்காலம் 4 மணிக்கு திருப்பி வந்து வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வந்த உடனே வந்து என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மணி வந்து கரெக்டாக 4 பசங்களை வந்து டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வெற்றி குட்டியை வந்து சாதனை பிக்கப் பண்ணும்போது தான் ஒரேடியாக அவனையும் பிக்கப் பண்ணிவிட்டு ரெண்டு பேரையும் ஒன்றா கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். போயிட்டு போயிட்டு வரணுமே அலையணுமேங்கிறதுக்காக தான் ரெண்டு பேரையும் இன்றைக்கி ஒன்றாவே பிக்கப் பண்ணியாச்சு. பகலில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்பப்போ கிச்சனுக்கு வரும்போது ஒன்று ரெண்டு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். சுவாமி படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூவெலாம் வச்சு விட்டுட்டேன். விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, ஆனால் திரி ஒன்றும் வந்து போடலை. திரி போட்டோம்னா ரொம்ப ஊறி போயிடும், ஏற்றும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் திரி மட்டும் வந்து இன்னும் போடலை. இடையில வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த பச்சை அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னா துள்ளு மாவுக்காக. இது வந்து சக்கரை பொங்கலுக்காக ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பும் பச்சரிசியும் கொஞ்சம் ஊறிச்சுன்னா வந்து சீக்கிரம் வெந்துருங்கிறதுக்காக தான் ஊற வச்சேன். லெமன் வந்து பானகம் போடணும். இது வந்து இப்போ காலையில் வாங்கிட்டு வந்த குங்குமம், மஞ்சள் வந்து குங்குமம் அப்படி பாக்கெட்டோடு வைக்கிறதோட தனியாக பவுலில் கொட்டி அழகாக வைக்கலாமேன்ட்டு இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து தனியாக பிரித்து கொட்டணும். நீர்மோர் வந்து கரைக்கணும். இன்னும் சாப்பிடலை, நான் சாப்பிடணுன்னே தோணலை, அதனால் சாப்பிடல. காலையில் காஃபி குடித்ததான், இன்னும் இடையில காஃபி வந்து குடிக்கல. அடுப்பில் பால் வச்சாச்சு. காலையில் ஒரே தோசை மட்டும் தான் ஊற்றி சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பிடணுன்னே தோணலை. இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இன்றைக்கி வந்து குக்கரில் வந்து பண்ணலை, குண்டில் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை சேர்த்து நல்லா குழவை வேக வைக்கணும், அவ்வளோதான். குக்கரில் செஞ்சால் சீக்கிரம் வேலை முடியும். அதனால் எனக்கு குண்டில் செய்யணும்னு வந்து தோணுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி இதில் தான் வந்து பண்ணுறேன். பால் பொங்குனதுமே வந்து இது பண்ணணும். வெல்லம் காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். அதாவது பாகு மாரிலாம் கிடையாதுங்க, இதில் இல்லை, வெல்லம் பாகு வந்து ரெடி பண்ணி, பாகுனா வெல்லம் காய்ச்சிக்க போகிறேன், அவ்வளோதான். நேற்று வந்து பொடி பண்ணி வச்சுட்டேன். நேற்று நைட்டு மண் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அப்படியே வெல்லத்தை கரைய வச்சுட்டு வடிகட்டிக்குவேன். வடிகட்டிட்டு தான் சேர்ப்பேன். அப்புறம் மேலே லாஃப்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு பானை இருந்த மாரி எனக்கு ஒரு ஞாபகம். கூழ் வந்து பானையில் வச்சு படைக்கலான்ட்டு ஒரு ஆசை. மேலே இருக்குதுன்னு வந்து பார்க்குறேன். சேலை கட்டி இருக்கிறதுனால ஏறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சின்னதாக வந்து மண்பானை வந்து வச்சுருந்தேன். அகல் வாங்கும்போது வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்தது. சரி அதில் வந்து கூழ் கரைச்சி படைக்கிற இடத்துல வைக்கலாமேன்ட்டு நினச்சேன். மேலே இருந்த ஒரு ஞாபகம். அப்புறம் தேடி பார்த்தேன், கிடைக்கல. சாதாரண எல்லா பானைக்கும் வந்து பெயிண்ட் பண்ணி அங்கங்கேயும் வந்து வச்சுருக்கிற ஹாலில் அழகுக்காக நான் அது ஞாபகமே இல்லாமல் மேலே ஏறி தேடினேன். அப்புறம் சின்னதாக ஒரு தட்டு மாரி தான் வந்து கிடச்சிது மண்பானையில். அது வந்து பார்த்திங்கன்னா துள்ளு மாவுக்கு வச்சுக்கலான்ட்டு அதை மட்டும் எடுத்துட்டேன்.
கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்காக.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சொம்பு வந்து வச்சுருக்கிறேன். அதில் தான் வந்து நான் இப்போ வந்து கூழ் கரைச்சி வைக்க போகிறேன். கூழில் வந்து அரை உப்பு தான் வந்து சேர்த்துருக்குறோம். நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ அம்மா வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க, பித்தளையில் வந்து உப்பு போட்டு சமைச்சது எதுவுமே வந்து வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் இருந்ததுன்னா வந்து அந்த பித்தளை பாத்திரம் வந்து பச்சையாக வந்து மாற ஆரம்பிச்சிடும், அது வந்து நல்லதுக்கு இல்லைன்னு வந்து சொன்னாங்க. நான் கூழில் அரை உப்பு தான் வந்து போட்டிருக்கிறேன். அது இல்லாமல் கரைக்கும் போது அந்தளவுக்கு உப்பு தெரியாது. படைக்கிற வரைக்கும் தான் அந்த சொம்பில் வந்து கூழ் இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம குடிக்கிறது தானேன்ட்டு பித்தளை சொம்பில் வந்து நான் கூழ் கரைச்சிக்கலன்ட்டு அதை தான் எடுத்து விளக்கிட்டு இருந்தேன். வெறும் உப்பும் புளியும் போட்டு தான் வந்து விளக்குனாங்க. அதுக்கே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்மளுக்கு பூஜை ஷெல்ஃப் வந்து ரொம்ப சின்னது தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூழ் காய்ச்சின அந்த பானையோடவே மொத்தமாக எடுத்து அங்கே வைக்க முடியாத, இடத்த ரொம்ப அடைக்கங்கிறனால பார்க்கவும் அழகாக இருக்குமேங்கிறதுக்காக தான் இந்த பித்தளை சொம்பு எடுத்து விளக்கிக்கிட்டேன். பால் கொதிச்சதுமே அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வெல்லத்தை தான் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அது வந்து கரைஞ்சதுக்கப்புறமா இறக்கிட்டு வடிகட்டிக்கணும். சாப்பிட்ணுன்னே வந்து தோணலை. நல்லா பசி வேறு. சரி காஃபி குடிச்சிட்டு நல்லா தெம்பாக வேலை செய்யலாமேன்ட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து காஃபி ஆற்றிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு மற்ற வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தேன். பிரசாதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வந்து செய்கிறேன். ஏன்னா நைட்டு டிஃபன் வந்து செய்வேன். பிரசாதத்துக்கு வெறும் சக்கரை பொங்கல், கூழ், அதுக்கப்புறம் பானகம், நீர்மோர், அப்புறம் துள்ளு மாவு தான் வந்து பண்ணுறேன். துள்ளு மாவுக்கு ரொம்ப கம்மியாக தான் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா எல்லாமே செஞ்சு நிறைய நிறைய செஞ்சு வீண் பண்ணி கொண்டு போய் கொட்டவும் கூடாது. கம்மியாக செஞ்சு படைச்சிட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதம் எடுத்து சாப்பிட்டுக்கலாமேங்கிறனால தான் கம்மியாக வந்து பண்ணுறேன். அது துள்ளு மாவுக்கு வந்து அரிசி நல்லா வடிகட்டிட்டு ஃபேன் காற்று கீழே வந்து உலர விட்டுருக்கிறேன். அது ஒரு அரை மணி நேரம் நல்லா உணர்ந்துச்சுன்னா மாவு இடிச்சிக்க வேண்டியதான். அந்த பிளானில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பிளான் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
என்றைக்காவது ஒரு நாள் தாங்க வந்து சக்கரை பொங்கலுக்கு பாசிப்பருப்பு போடுவேன். மேக்ஸிமம் வந்து போட மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் போட்டு செய்வேன். அது போட்டு செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இது சில பேர் பால்லே வந்து வேக வைப்பாங்க. நான் இன்றைக்கி வெறும் எப்போதும் போல் நார்மலாக தான் வந்து செய்கிறேன். பாருங்கள், ஊற வச்சதுனால டக்குன்னு சீக்கிரம் வெந்துடுது.
இது வெல்லமும் வந்து கரைஞ்சிச்சு. இந்த கரண்டியை எடுத்துக்கலாம். வெல்லமும் வந்து கரைஞ்சிச்சு. நல்லா வந்து இந்த மண்டை வெல்லம் இல்லைங்களா, நல்லா இந்த நல்ல கலராக இருக்கிற வெல்லமாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. அப்போ தான் வந்து சக்கரை பொங்கல் நல்லா கலராக இருக்கும். சில பேர் கருப்பட்டியில் வந்து செய்வாங்க. கருப்பட்டி கலரில் கருப்பட்டி பொங்கல் செஞ்சால் என்ன கலரில் வருமோ அந்த கலரில் வர மாரி வெல்லம் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வந்து டஸ்ட்டெல்லாம் மிதங்குது பாருங்கள். அதனால தான் வந்து கரைச்சிட்டு வந்து சேர்க்கறது. இது அந்த கரும்போட அந்த சக்கை மாரி இருக்குது. இது வந்து பாவுலாம் காய்ச்ச வேணால், கொதிச்சா போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கூழ் கரைச்சி வைக்க போகிறேன். அடுத்தது வந்து பானகம் கரைக்க போகிறேன். நீர் மோர் கரைக்க போகிறேன் கொஞ்சமாக, அவ்வளோதான். பானகத்துக்கு வந்து லெமனு, நாட்டு சக்கரை இல்லாட்டினா வெல்லம், ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பானகம். அம்மனுக்கு வந்து பிடிச்சது எல்லாமே இன்றைக்கி வந்து செய்கிறேன். இதுலேயும் வந்து விளக்கு போடலான்னு வந்து இருக்கிறேங்க. நெய் விளக்கு வந்து போட போகிறேன். துர்க்கை அம்மன் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா துர்க்கை நம்ம வீட்டில் வனதுர்க்கை தாயாரும் வந்து இருக்கிறாங்க. அதனால் வந்து துர்க்கை அம்மனுக்கு லெமனில் வந்து விளக்கும் வந்து போட போகிறேன். அதனால் இதை தூக்கி போட வேணாம், அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஏலக்காய் வந்து ஒன்று தான். இது வந்து சக்கரை பொங்கலுக்கும் தட்டிக்கிறேன். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு பானகமும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம நீர் மோர் கரைச்சி கொண்டு தான் கொஞ்சமாக தான் கரைக்கிறேன். இது வந்து கூழுக்கு வந்து கொஞ்சம் வேணும். அரை உப்பு. நீர் மோரும் ரெடி ஆயிடுச்சு. வந்து கூழ் எடுத்துக்கோ. நேற்று நைட்டே வந்து கிண்டி வச்சுட்டேங்க. மாவு புளிக்க வச்சுட்டு கூழ் வந்து நல்ல வாசனையாக இருக்குது. போதும். கையை வச்சே கரைச்சிக்கலாம். கூழ்லாம் வந்து கையால் கரைச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். நான் கையாலே கரைச்சிக்கிறேன். பச்சரிசி போட்டு தான் கூழ் வந்து பொங்கியிருக்கிறேன்.
கரண்ட்டு வேறு போயிடுச்சுங்க. நேரம் பார்த்து தான் வந்து கரண்ட்டு வந்து போகுது. திடீர் பிளானுங்கிறனால டக்குன்னு வந்து வேப்பிலை மாலை வந்து கட்டினேன். நேரம் ஆகுதுன்ட்டு கொஞ்சமாக தான் வந்து கட்டியிருக்கேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுட்டு மீதி வந்து சேர்த்துக்கணும். கரண்ட்டு வர போயிடுச்சு, இருட்டில் செய்ய வேண்டியதாக இருக்குது வீடியோ எடுக்கிறது. ஓகே, ஃபோனில் இருக்கிற டார்ச் வச்சுட்டு தான் எடுக்கிறேன். இப்போ பொங்கல் தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுதுங்க. பிரசாதம் செய்கிற வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. நம்ம வந்து திருப்பி நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே கரண்ட்டு போயிடுச்சு. ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது கிடையாதுங்க. கரண்ட் இருந்தால் தான் ஒய்ஃபைல வந்து ஒய்ஃபை மூலமாக கரண்ட் வந்தால் தான் ஒய்ஃபை கொளருது பாருங்கள். ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் தான் நான் வாட்ஸ்அப் கால் வந்து பண்ணலாம். அதனால் கரண்ட்டு வந்தால் தான் அவங்களுக்கு கால் பண்ண முடியும். சப்போஸ் அது வரைக்குமே கரண்ட்டு வரலன்னா அப்புறம் நான் தான் போய் வந்து கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா டியூஷன் மேமும் வந்து எங்கேயோ வெளியில் கிளம்புறாங்களாம், பூஜைக்கு கூப்பிட்ருக்காங்களாட்டுக்கு வரலட்சுமி விரதத்துக்கு. என்னையும் வந்து ஒருத்தங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு வந்து போகணும். கீழ் வீட்டு ஆண்டி வந்து கூப்பிட்ருக்காங்க, கீழ் வீட்டு ஆண்டி வீட்டுக்கும் போகணும். அப்புறம் அங்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா கோயிலுக்கும் போகிற வேலை இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி பள்ளியறை பூஜை போய் பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். இது ரொம்ப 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 விசேஷமான நாளுங்க. வரலட்சுமி விரதம், ஆடி வெள்ளி, நாலாவது வெள்ளி, அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பௌர்ணமி வேறு. ரொம்ப விசேஷமான நாளுங்க இன்றைக்கி. அதனால் கண்டிப்பாக கோயிலுக்கும் போயே தான் ஆகணும். பாருங்கள், பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சி. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டால் போதும். நம்ம வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் வந்து தாளித்து கொட்டணும் நெய்யில். அதுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டேன், பச்சை கற்பூரம் வந்து மெயினாக பொங்கலுக்கு வந்து சேர்க்கணுங்க. சும்மா ஒரு பிஞ்சு லைட்டாக அப்படியே கையால் மசிச்சுட்டு சேர்த்தா போதும். இதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப அந்த பச்சை கற்பூர வாசனை வந்து அடிக்கும். அதனால் சும்மா ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். அந்த கோயிலில் கொடுக்குற பொங்கல் மாதிரி நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கும்.
ஜல்லிக்கரண்டி விட்டோம்னா உள்ளே இருக்கிற நெய்யெல்லாம் வெளில ஒடியாந்துடும். நெய் 3/4 பங்குன்னா சமைக்கிற எண்ணெய் 1/4 பங்கு சேர்த்துப்பேங்க. ஃபுல்லாகவே நெய்யிலே வந்து தாளிக்க மாட்டேன். கொஞ்சமாக எண்ணெயும் வந்து நான் சேர்த்துப்பேன். இது நல்லா வந்து ஒன்று கலந்து நல்லா கலரி விட்டுக்கணும். பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. முந்திரி பருப்பு, திராட்சை, இது கூடவே ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் பொடியாக போட மாட்டேன் நான் மேக்ஸிமம் பொங்கலுக்கு. இதுமாரி நுணுக்கிட்டு நெய்யில் வறுத்து கொட்டிடுவேன், அவ்வளோதான். அவ்வளோதாங்க சக்கரை பொங்கல் நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். இல்லை பாசிப்பருப்பு போட்டும் பண்ணலாம், போடாமலேயும் வந்து பண்ணலாம். நான் அன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு தான் வந்து செஞ்சுருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டே செய்யறதுனால மணி 4:40 ஆயிடுச்சு. 4:45, அது 5 நிமிஷம் ஸ்லோ. நம்ம குளிச்சுட்டு கடகடன்னு கிளம்பிட போகிறேன் 5 மணிக்கு. இது வேறு, இந்த பாருங்க, இது வேறு தலையில் மாட்டுது இந்த ஸ்க்ரீன். சாரியை வேர் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் அம்மாவோட சாரீங்க. அது எங்கள் அம்மா ஒரு தடவை தான் வந்து கட்டினாங்க. அவங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்குங்கிறனால இந்த கலர் வந்து நான் எடுத்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அளவில் அம்மா ப்ளவுஸ் தைக்காமல் இருந்தாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு வந்து நான் அக்கா கிட்டே கொடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கிட்டேன். குளிச்சுட்டு இந்த சாரீ தான் வேர் பண்ண போகிறேன். கரண்ட் அதுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வரீங்களா? டைம் ஆச்சு. இது என்ன துளு மாவு இடிக்கலான்னு பார்த்தோன்னா கரண்ட்டே வரல. மணி 5:05. போய் பசங்களை கூட்டிகிட்டு வாங்க, அதுங்க முன்னாடியே பசிக்குதுன்னுங்க. நம்ம நேரத்தோட படைச்சிடலாம். துள்ளு மாவு இடிக்கலான்ட்டு அரிசியை ஊற வச்சு உலர விட்டுருந்தேன். கரண்ட்டு வர மாதிரி தெரியல. இது வந்து காப்பரிசி மாரி வந்து பண்ணிட வேண்டியதான். இது கூடவே ஒன்றும் இல்லைங்க, வெல்லத்தை மட்டும் கலந்து வச்சிட வேண்டியது, அவ்வளோதான். காப்பரிசி ரெடி ஆகிடும்.
கரண்ட்டு வர மாதிரி தெரியலன்ட்டு காப்பரிசியை வெல்லம் போட்டு கலந்துட்டு இருந்தாங்க. கலந்து முடிக்கவும் கரண்ட்டு வரும் கரெக்டாக இருக்குது. பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நீர்மோர், பானகம், கூழ், சக்கரை பொங்கல், துள்ளு மாவுமே ரெடிக்கலான்ட்டு பார்த்தேன். கரண்ட் இல்லாதனால காப்பரிசியாக மாற்றியாச்சு. மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா கயிறில் வந்து வாங்கும்போது அந்த குட்டி குட்டி டப்பா கொடுக்குறாங்க இல்லைங்களா, எனக்கு அது அதில் அது வேஸ்ட்டு தான். அது அதுக்கு பதிலாக நான் வந்து புதுசாக வாங்கின மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டை பிரித்து தனியாக வந்து சின்ன சின்ன கிண்ணத்தில் கொட்டி வச்சுருக்கேன். எங்கள் குலதெய்வம் பெரியநாயகி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் மாரி பிடிச்சி வச்சுருக்கேன் குலதெய்வமாக நினச்சி.
பார்த்திங்கன்னா அவங்க பசங்களை வந்து கூப்பிட்றதுக்கு போயிருக்காங்க. அதில் வந்து நான் படைக்கிறதுக்கு சுடு தண்ணி போகிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து நிலவாசலில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அங்கே பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றணும்.
சாம்பிராணி போட்டு வெளியில் கொண்டு வந்து வச்சுட்டேன். அது ஃபுல்லாக நெருப்பாகிறதுக்குள்ளே மற்ற சின்ன சின்ன வேலைகளெல்லாம் இருக்கிறதெல்லாம் முடிச்சிடுவேன். அதுக்குள்ளே அவங்களும் பசங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சீக்கிரமாக வந்து படைச்சிடலாம். டியூஷனில் கொண்டு போய் விடும் போதே பசங்க ரொம்ப பசிக்குதுன்னு வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நான் வீட்டுக்கு போன உடனே வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுறேன், வந்தது நீங்கள் பிரசாதம் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னது சொல்லிட்டேன். வந்த உடனே கடகடன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக படைச்ச மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வரலட்சுமி விரதத்துக்கு வந்து ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்காங்க, அவங்க வீட்டுக்கு அங்கேயும் போகணும், கோயிலுக்கு போகிற வேலை இருக்கிறதுங்கனால நான் சீக்கிரமாகவே வந்து வீட்டில் படைச்சிட போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மனுக்கு வந்து கூழ் வச்சு படைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறேன். அது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் வந்து செய்யணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணின்னு இதை நான் இப்போ தொடர்ந்து இது 4வது வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த அம்மனுக்கு கூழ் வச்சு படைக்கிறதுலாம் நான் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க நான் இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. எனக்கு இதெல்லாம் வந்து அப்போ பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருந்தது, இப்படிலாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் ஊர் சைடு மெயினாக எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் வந்து அம்மனுக்கு கூழ் வச்சு படைச்சதெல்லாம் வந்து பழக்கமே வந்து கிடையாது, படைக்கவும் மாட்டாங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றது, திருவிழா நடக்கும், திருவிழாவுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாரி தான் இருக்குமே தவிர இதுமாரி கூழ் வச்சு படைச்சதெல்லாம் எங்கள் வீட்டில் பழக்கமும் கிடையாது. மாமியார் வீட்லேயும் அந்த மாரி தான். ஆனால் மாமியார் ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து வீட்டில் செஞ்சு கோயிலில் கொண்டு போய் வந்து கொடுப்பாங்க. ஆனால் மாமியார் வீட்லேயும் அது வந்து பண்ணினது கிடையாது. ஆனால் இப்போ இப்போ மாமியார் வந்து பண்ணுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட சாதனா வந்து 3 மாதம் கை குழந்தையா இருக்கும்போது நாங்கள் திருவிடந்தையில் இருந்தேன். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு திருவிடந்தையை பற்றி தெரிஞ்சிருக்கும், நித்திய கல்யாண பெருமாள் கோயில் ஃபேமஸானது. அங்கே ஒரு 1.75 வருஷம் குடியிருந்தேன். எனக்கு வந்து அங்கே இன்னொரு அம்மா வீடு வந்து இருக்குதுங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து அங்கே நாங்கள் இருந்ததுலேருந்து பார்த்துட்டு வந்தேன். அவங்க ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. வீட்டில் வந்து அம்மனுக்கு கூழ் வச்சு படைக்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நாமளும் செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் அம்மா வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, கூழ் வச்சு படைக்கிறோமா வாமான்ட்டு. என்னால் தான் அன்றைக்கி வந்து போகிறதுக்கு முடியல. அவங்க முதல் வாரமே வந்து படைச்சிட்டாங்க. அன்றைக்கி தான் வந்து நான் திருப்போரூர் கோயிலுக்கு கிருத்திகை அன்றைக்கே வந்து அன்றைக்கி நடப்பயணமாக போனதுனால என்னால் அங்கே போகிறதுக்கு முடியல. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் அங்கே போன அம்மனுக்கு கூழ் வச்சு படைச்ச வீடியோலாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெகுலராக என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க, நாமளும் நம்ம வீட்டில் வந்து கூழ் வச்சு படைக்கணுன்ட்டு. நம்ம வீட்டில் பழக்கம் இல்லையே, புதுசாக செய்யலாமா வேண்டாமான்ட்டு எனக்கு அப்போல்லாம் ரொம்ப குழப்பமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போ சாதனா கை குழந்தையாக இருந்தேன். அதுக்கப்புறம் வெற்றி வந்து பிறந்தான், அவன் கை குழந்தையாக இருந்தான். பசங்களை வச்சுட்டு என்னால் வந்து அந்தளவுக்கு அவங்க செய்கிற அளவுக்கு பெருசாலாம் என்னால் வந்து செய்ய முடியாது. அவங்க காலையில் கூழ் வச்சு படைச்சிட்டு சாயங்காலம் டைமில் வந்து நான்வெஜ் எல்லாமே வச்சு படைப்பாங்க. நம்ம வீட்டில் மாமியார் சைடில் நம்ம நான்வெஜ் வச்சு படைக்கிற பழக்கமும் வந்து கிடையாது. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது, செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி எதாக இருந்தாலும் நம்ம புது வீடு கட்டிட்டு போய் அங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் நம்ம புது வீடு கட்டிட்டு போய் அங்கேருந்து வந்து நம்ம அம்மனுக்கு வந்து கூழ் வச்சு படைக்கலாம் அப்படின்ட்டு தான் முடிவு பண்ணேன். அதுமாதிரி இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ தொடர்ந்து வந்து நான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக தாங்க. அவங்களும் மற்றவங்களும் இங்கே சென்னையில் இருக்கிறவங்களும் செய்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி அம்மனுக்கு பிடிச்ச அந்த கூழ் பானகம், சில பேர் இளநீயும் வைப்பாங்க, நீர்மோர் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக பிரசாதம் செஞ்சு மெயினாக கூழ் வச்சு ப்ளவுஸ் பீட்டு வளையல் குங்குமம் எல்லாம் வாங்கி வந்து வச்சு அம்மனுக்கு வந்து நான் கூழ் வச்சு படைக்கிறேன். சரியோ தப்போ எனக்கு தெரியாது, ஆனால் வந்து நான் செய்கிறேன். அது அம்மன் மனசார வந்து ஏற்றுப்பாங்க. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்களும் வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பசங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்த உடனே வந்து படைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப எளிமையாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி அம்மனுக்கு வந்து கூழ் வச்சு இன்றைக்கி வந்து படையல் வந்து போட்டாச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போதும் மூணாவது வாரம் வந்து செய்வேன். லாஸ்ட்டு வீக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்ததுனால செய்யலை. அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆடி 18 பூஜை வந்து மிஸ்ஸிங் சொல்லிட்டு. ஆமாம் சிஸ்டர், நான் ஆடி 18 பூஜை வந்து நான் பண்ணலை. அப்போ தான் அடிபட்டு கால் அடிபட்டிருந்தது. அது இல்லாமல் அன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது, பர்சனலாக போயிட்டு வந்து முடியல. அதனால் ஆடி 18 இந்த வருஷம் நான் கும்பிடலை. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வரலட்சுமி விரத பூஜைலாம் பண்ண மாட்டீங்களான்ட்டு. இது வரைக்கும் நான் அதுவும் வந்து பண்ணினது கிடையாது. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இவங்க வந்து அழகாக வந்து வரலட்சுமி பூஜை விரதம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு அம்மனை அழைச்சி அலங்காரம்லாம் அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கவே. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது இதுமாரி பண்ணணுன்ட்டு. ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே அப்புறம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கீழே ஆண்டி வீட்டுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி கோயிலுக்கும் வந்தாச்சு. 8 மணிக்கு மேலே வந்து பூஜை வந்து பண்ணுவாங்க, பள்ளியறை பூஜை. மெயினாக பள்ளியறை பூஜைக்கு கலந்துக்கணுன்ட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப நாளாக வந்து வர்றது கிடையாது. அவங்களும் ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப லேட்டாக வர்றதுனால எங்கள் பள்ளியறை பூஜைக்கு வந்து கலந்துக்கவே முடியல. ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கேயே வந்து அரை மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் எப்போதும் போல் தான் என்னோடய வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லை இந்த பள்ளியுறை பூஜை பாடலும் வந்து இதில் சும்மா லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். விருப்பம் இருந்தால் வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.
மங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சீரார் பவளங்காள் முத்தங்கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி அமர்ந்து நாராயணனடியாய் நான் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தான்.
என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர்குலாம் நானாவே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம்பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ. ஆடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டேன் தொல்பிறவி தீதோளா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு புன்னையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. உன்னற்கரிய திருவுத்தர கோசமங்கை மண்ணில் பொழிந்திருந்த மாமராமோ.
முன்னீரும் ஆதிமிலான் முனிவர் குழாம் பன்னூரும் கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீரென கருணை தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி பொன்னேறு புன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டவர் நாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சுலான் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுலே நின்ற அமுதமூறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார் வெண்வினையீர் புன்னூசலாடாமோ.